Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்க அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது பல பேர் மத்தியில் பல கேள்விகளை உருவாக்கியிருப்பதாக நிறைய பேர் பல பதிவுகளை போட்டிருந்தாங்க. எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் நான் எங்கள் அண்ணனை முறைச்சா அடிப்பேன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் சொல்கிறேன், எங்கள் அண்ணனை முறைச்சா நானும் அடிப்பேன். ஆனால் முறைச்சாதான் அடிப்பேன். சும்மா சாலையில் வண்டி போயிட்டு இருக்கும்போது வண்டியை கொண்டு மோதி வம்புழுத்துலாம் நான் அடிக்க மாட்டேன். அப்படி அடிக்கிறதை எங்கள் அண்ணனும் விரும்ப மாட்டார். இப்போ அண்ணன் சீமானோட நான் காரில் பயணப்படுறேன். காரில் பயணப்படும் போது ஒருத்தன் வந்து வண்டியை நிப்பாட்டியிருக்கோம். அப்படி எங்கள் அண்ணனை முறைச்சி பார்க்குறான் அப்படின்னு என்ன பண்ணுவான்? டேய் ஏன்டா முறைக்கிறேன்னு கேட்போம். அவன் திருப்பி முறைக்கிறான்னு, டேய் பைத்தியமே எதுக்கடா முறைக்கிறான்னு கேட்போம். திருப்பி முறைக்கிறான் அப்படின்னா ஒரு அடியை போட்டு ஓடுறாமோ. இப்படி தான் அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன்றாரு. இப்போ பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி திருமாவளவனை முறைச்சதுனால தான் அடிச்சேன்னு சொல்கிறாரு. ஆமாம், எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்ட்டாரு. ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விவகாரத்தில் அடித்தது சரி அப்படின்னு எங்கேயா சொல்லியிருக்காரா? இல்லை, அதில் எனக்கு கருத்து இல்லைன்ட்டார். ஏன்னா நடந்த சம்பவத்தை ஒவ்வொரு தரப்பும் சொல்கிறாங்க. அந்த வழக்கில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் உண்மையான நிலவரம் தெரிஞ்ச பிறகு தான் கருத்து சொல்ல முடியும். அதனால் எனக்கு அதில் கருத்து இல்லை, நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள மோத விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க என்று அவர் மரியாதையாக அதை கடந்து தான் போனார். திருமாவளவன் இப்படி சொல்கிறாரே அப்படிங்கிற கருத்துக்கு தான் பத்திரிகையாளர் வந்து கேட்குறாங்க. திருமாவளவன் முறைச்சா நான் அடித்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், எங்கள் அண்ணனை முறைச்சா நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி டீசெண்டாக ஒதுங்கினார். இப்போ திருமாவளவனை முறைச்சா அடிப்பேன்னு சொன்னார். அப்போ இவரையும் திரு சீமான் அடிப்பேன்னு சொல்கிறாரா அந்த ராஜ் அட்வொகேட் ராஜீவ்காந்தி? அதான் அண்ணன் சீமான் சொல்லவே இல்லையே. அங்கே நடந்தது என்ன அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். திருமாவளவனுடைய கார் வருது. அந்த காருக்கு முன்னாடி சம்பந்தமே இல்லாமல் இருசக்கர வாகனத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி போகிறாரு. அவர் போகும்போது திருமாவளவனுடைய கார் வந்து அந்த காரில் லைட்டாக இடிக்குது. அவர் வந்து திரும்பி பார்த்து வர மாட்டேங்கிறாரு. தலைவர் இருக்காருன்னு சொல்கிறாங்க. தலைவர் யாராக இருந்தால் என்ன, பார்த்து வர மாட்டேங்கிறான்னு கேட்குறாரு. அவங்களுக்கு ஒரு வா ஒரு வார்த்தை ஒரு வாதம் ஏற்படுது. அதில் அவங்க இறங்கி அடிக்கிறாங்க. இப்போ தலைவர் இருக்காரு, தலைவர் கொஞ்சம் பார்த்து வர மாட்டாரா? தலைவராக இருந்தால் என்ன என்ன தலைவர்னா மன்னிப்பு கேட்க மாட்டாரா? இப்படி ஏதோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. என்னங்கிறது எக்ஸாக்டாக தெரியல, ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னதற்காக அடித்தது மட்டும் இல்லாமல் பார் கவுன்சிலுக்குள்ள போய் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்கம் என்பது மிகப்பெரிய மதிப்பானது. அந்த இடத்துல பார் கவுன்சிலுடைய பொறுப்பாளர்கள் மத்தியிலே போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே ஆதாரப்பூர்வமாக இருக்குது. அப்படி அடிச்சிருக்காங்க. அதை அடித்தது மட்டும் இல்லாமல் முறைச்சதுனால தான் நாங்கள் அடித்தோம். இந்த வடிவேலு படத்தில் முரடோ முறை அப்படின்னு இப்படி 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 முறைச்சாலே நாங்கள் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி முறைச்சாரு. இப்படி இப்போ வந்து திருமாவளவன் வண்டி இப்படி போய்கிட்டு இருக்குங்க. ஒரு ராஜீவ்காந்தி வந்து அப்படி பைக் நிப்பாட்டிட்டு அப்படி முறைச்சாரா அவங்கள பார்த்து? அப்படிலாம் இல்லையே. அப்படி முறைச்சா எப்படி? இவர் வண்டி இங்கே இருக்கு, பின்னாடி திரும்பி இப்படி பின்னாடி திரும்பி அப்படின்னு முறைச்சாரா? எப்படி? அழகா தெரியுது, வீடியோ ஆதாரம் இருக்கு. வீடியோ ஆதாரம் போது ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர், அதுவும் எப்பேற்பட்ட தலைவர், ஜனநாயகத்தை பேசக்கூடிய தலைவர், மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன். அவருடைய அமைப்பாய் திரளும் புத்தகம் நான் ஒரு ஐந்து ஆறு முறை படிச்சிருப்பேன். நான் எந்த புத்தகத்தையும் அவ்வளோ ஆழ்ந்து படிச்சதில்லை. நான் அந்த புத்தகம் நான் ஆழ்ந்து படிச்சிருக்கேன். அந்த புத்தகத்தை முழுக்க முழுக்கவே எப்படி ஒரு அரசியல் கட்சி இருக்கணும், ஒரு அரசியல் இயக்கம் எப்படி இருக்கணும், ஒரு தொண்டர்கள் எப்படி இருக்கணும், ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்னு சொல்லி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். எழுத்து மட்டும்தான். நான் பேசுவேன், அது எனக்கு இல்லை. நான் எழுதுவேன், அது எனக்கு இல்லை, அது ஊருக்கு. தமிழால் இணைவோம், hi bro how are you அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? பேசுறது நல்ல திறமை, உடற்பயிற்சி பண்ணணும், நம்ம கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஆ நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏய் சிகரெட்டு குடிக்காதீங்கடா, ஏன்டா அப்படி குடிச்சு குடிச்சு கெட்டு போறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஊருக்கு உபதேசம், ஆனால் தனக்கு கிடையாது. தான் எல்லாத்தையும் பண்ணலாம். ஒரு கட்சியினுடைய தலைவர் மட்டும் இல்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் சிதம்பரம் கான்ஸ்டியூஷன் அவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் நான் வந்து முறைச்சா அதனால் அடித்தான். அவன் சாதி தெரிஞ்சதுனால அடிக்கலை. அந்த இடத்துல தான் திருமாவளவன் தோற்று போயிட்டார். அவர் சாதி தெரிஞ்சதுனால அடிக்கலை, நாங்கள் வந்து முறைச்சா அடிச்சோம். அவன் அதை குத்தி காட்டுறாரு, நாங்கள் அவன் ஜாதி தெரியும்டா எங்களுக்கு தெரிஞ்சு தாண்டா நாங்கள் அடித்தோம், அது என்ன வேணாலும் நடந்துட்டு போயிட்டு இருக்கட்டுங்க.
முறைச்சதுக்கு தான் அடியே தவிர அவன் என்ன சாமிங்கிறது தெரிஞ்சு அடிக்கல. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவ ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சான். நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு.
இப்போ அதை அப்படியே கொண்டு வந்து அண்ணன் சீமான்ட்ட கேள்வி வச்சு அவர் மரியாதையாக சொல்லப்போனால் இன்னொன்று அதில் ஒரு சின்ன சர்க்காஸ்டிக் இருக்குது, அது யாருக்குமே தெரியாது, அண்ணன் சீமானவரோட கூட இருக்க ஆட்கள் தான் தெரியும். அதுக்குள்ள ஒரு சர்க்காஸ்டிக் இருக்குது. முறைச்சதுனால நான் அடிப்பேன்னு சொன்னதுனால எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லிட்டு கடந்து போயிட்டார். மொத்தமே ரெண்டு அப்படி ஒரு ரெண்டு செகண்ட் தான். இந்த ரெண்டு செகண்டை வச்சு பல பேர் கதறிக்கிட்டு இருக்கான், எப்படி சொல்லலாம் சீமான் அவர்கள்? அப்போ சீமான் ஒரு சமூகத்துக்கு ஆதரவு நிற்கிறாரா, இன்னொரு சமூகத்துக்கு எதிராக நிற்கிறாரா? அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரை இந்த சமூகம் அந்த சமூகம், இந்த தலைவர் அந்த தலைவர் என்று பார்த்த கிடையாது. எல்லோருக்குமான அரசியலை பண்றாரு. எல்லோரையுமே அவர் வந்து அண்ணன் தம்பி தான் பார்ப்பார். அண்ணன் திருமாவளவனை, ஐயா ராமதாஸ் அவர்களை, ஐயா அன்புமணி அவர்களை, தமிழக வாழ்மூச்சு தலைவர் வேல்முருகன் அவர்களை, அவர் பெரிது ஐயா கோவை ராமகிருஷ்ணனை, இல்லை வந்து கொளத்தூர்மணியை, சுபவீர பாண்டியனை, என் வைகோ அவர்களை எல்லோரையும் அவர் கடந்து வந்ததுனால, அவர்களோட இருந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்ததுனால மரியாதையாக பார்ப்பார். இதே கேள்வி இதே சம்பவம் சுபவீர பாண்டியனுக்கு நடந்திருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் அதை தான் சொல்லியிருப்பார்.
இதே கேள்வி இதே சம்பவம் அன்புமணி அவர்களுக்கோ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கோ இல்லை கோவை கொளத்தூர் மணிக்கோ இல்லை கோவை ராமகிருஷ்ணனுக்கோ யாருக்கு இது நடந்து இப்படி இந்த கேள்வியை கேட்டிருந்தாலும் எங்கள் அண்ணனை தொட்டா நான் அடிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா அவர்களோடு அவர் பயணித்து வந்தார், அவர்களை அவர் பெருசாக மதிக்கிறாரு, தன் அண்ணனாக பாவிக்கிறாரு. அந்த அடிப்படையில் அவர் சொன்னாரே ஒழிய இது ஒரு சமூகத்திற்கோ இல்லை வழக்கறிஞருக்கோ இல்லை அந்த சம்பவத்திற்கோ எதிராக அண்ணன் சீமான் பேசியதில்லை. அவர்கிட்ட கேட்ட கேள்வி அது. திரு என்னை முறைச்சா நான் அடிப்பேன்னு சொல்லி திருமாவளவன் சொல்கிறேன், திருமாவளவன் முறைச்சா நானே அடிப்பேனாரு. இதனால இதன் முறைச்சதுனால தான் ராஜீவ்காந்தி அடிச்சாருன்னு சீமான் சொல்லலை, முறைச்சதுனால தான் அவர் அடி அடிக்கப்பட்டாருன்னு சொல்லலை. அங்கே முறைக்கவும் இல்லை, முறைச்சதுனால அவங்க அடிக்கவும் இல்லை. திருமாவளவன் சொன்னது அப்பட்டமான பொய். இதை பேசுனதுக்கு saattai duraimurugan சாதி வெறியோடு பேசினார். நான் போன காணொலி சொல்லியிருந்தேன், இந்த வீடியோ போடும்போதே saattai ஒரு சனாதனவாதி, அவர் ஒரு சாதியவாதி, அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பலுடைய அடிவருடி, அவர் சனாதன கும்பலுடைய எடுபடி, அவர் பாஜக கூட பிடி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். saattai யை கைது பண்ணி திகார் ஜெயிலில் சாகும் வரைக்கும் போடு அப்படின்னு வந்து பெட்டிஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க அரியலூரில் போய் saattai duraimurugan கைது. எதுக்குடா கைது பண்ணணும்? எதுக்காவது பண்ணுங்க. என்னங்க பேசணும்? ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காப்புல. சரி, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, அப்பெல்லாம் கொடுக்க முடியாது. என்ன பண்ணணும்? ஏதாவது பண்ணுங்க. என்ன ஐயோ என்னையா விளையாட்டு பண்ணிட்டு உட்காந்துருக்கியா? எதுக்கியா கைது பண்ண? இப்போ நான் வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் சாலையில் செல்கிறார், இவர் கார் மோதுகிறது, அவர் திரும்பி கேட்கிறார், இவரும் பேசுகிறார். அங்கே நடந்தது ஊடகத்தில் வந்துருச்சு, பாலிமரில் வந்திருக்கு, எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கு. பாலிமரை கூப்பிட்டு திட்டுறது, பாலிமரா நீ வந்து புளிமரா, நீ சாட்டையா, நீ ஓட்டையா போடுறா, எல்லாத்துக்கும் கேள்றா. அங்கே உட்காந்து மதுரையில் வந்து ஒரு ஒருத்தர் சிறுத்த சிவாவோ சிறுத்த மணியோ அவங்க வந்து, டேய் எங்கள் அண்ணனையே பேசிட்டீங்களா? எங்கள் அண்ணன் யார் தெரியுமா? எங்கள் அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா, எங்கள் அண்ணனை பேசுனீங்கன்னா இங்கே ஊருக்குள்ள ஒருத்தன் கூட வேட்டி சட்டையோட நடமாட முடியாதுடா. டேய் அண்ணாமலை நீ ஊருக்குள்ளே வர முடியாடா. அவன் வேட்டி சட்டையை கட்டுறதுல அப்புறம் பேண்ட் ஷர்ட் போட்டுறாங்க பிஜேபியில். வேட்டி கட்டினா வேட்டியோட தெரிய முடியும், அதெல்லாம் வேட்டியை கட்டுறது இல்லையே. வேட்டியோட மோடிக்கார மறிப்போம்டா, மோடி ஊருக்குள்ள வர முடியாது, மோடிக்கார மறிப்போம். யார் விசிகா? எஸ்பிஜினா என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல உள்ளூர் இன்ஸ்பெக்டர் நினைச்சிங்களோ? ஏட்டு போலீஸ் போல இருக்கு, போடி கூட வருது. எஸ்பிஜி ஸ்பெஷல் டீம் பன்னெண்டு கமாண்டோ, பக்கத்தில் போனாலே பஸ்மமாக்கிடுவாங்க. அந்த காரை பார்க்கறதுக்கே பக்கத்தில் போக முடியாது. மோடியோட காரை, நாட்டினுடைய பிரதமர் காரை மறிப்புன்றாங்க. பிரதமர் என்னைக்கா காரில் வந்திருக்காரு? அவர் ஹெலிகாப்டரில் வர்றாரு, சேட்டர் பேட்டில் வந்துட்டு போயிட்டு இருக்காரு. பிரதமர் என்னமோ உள்ளூரில், பிரதமர்னே பக்கத்தில் இருக்க பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலர் நினைச்சாங்க போல இருக்கு, பிரசிடென்ட் நினைச்சாங்க போல இருக்கு. நாங்கள் போயிட்டு மறிப்போம், காரை மறிப்போம். காரை மறிச்சோன்னா சட்னி ஆயிடுவேன். அப்புறம் அள்ளிட்டு தான் போகணும், வலிச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். எந்த மாதிரி ஆயிட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதா? அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் யார்கிட்ட பாதுகாப்பு? வடிவேலு ஒரு படத்தில் வடிவேலு பொண்டாட்டி அடிச்சு விடுவோம். அடிச்சு விட்டோன்னு, டேய் என் பொண்டாட்டி நீ அடிச்சு விட்டா இந்த ஊருக்குள்ள என்னடா பசு ஓடுறதுன்னு சொல்லி போய் பசை மறிப்பாப்புல. அதே மாதிரி எங்கள் அண்ணனை திட்டிவிட்டு இந்த ஊருக்குள்ள ஒரு போய் தீபாவளி கொண்டாட முடியாதான். ஏண்டா தீபாவளிக்கும் உங்கள் அண்ணனை பேசுனதுக்கு என்னடையா சம்மந்தம் இருக்குது? அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த விவகாரத்தில் உண்மையை பேசிட்டார். இந்த மாதிரி ராஜீவ்காந்திங்கிற ஒரு வழக்கறிஞரை அடிக்கிறீங்க, ஒரு கட்சி தலைவராக இருந்து கொண்டு நீ இப்படி பேசலாமா? இது உங்களுக்கு ஒரு மாண்பா இருக்கான்னு அண்ணன் திரு அண்ணாமலை கேட்டார். கேட்ட உடனே அண்ணாமலை உன்னை விட மாட்டோம்டா, நீ ஊருக்குள்ள வர முடியாது, மோடி வர முடியாது, பாஜக ஒருத்தன் கூட வேட்டி கட்டு போக முடியாது.
ஒரு வேட்டிக்கிழமணி போல் இருக்கு.
டேய் பிஜேபி காரங்களா, அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க உடனே எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல, நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளிகளா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பத்தான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி எட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது.
saattai duraimurugan சாதியவாதியான். எதுக்கு திருமாவளவனை பேசினா? அஜித்குமார் வழக்கில் காவல்துறைக்கு எதிராக பேசினேன், அப்ப நான் சாதியவாதி ஆகலையே. கவின்குமாருடைய வழக்கில் கவின்குமாருக்கு ஆதரவாக கொலை செய்த சுர்ஜித்துக்கு எதிராக பேசினேன், அப்ப நான் சாதியவாதி ஆகலையே. தூய்மை பணியாளர் விவகாரத்தில் அரசுக்கு எதிராக பேசுகிறேன், கள்ளக்குறிச்சி மேட்டரில் அரசுக்கு எதிராக பேசுகிறோம், இந்த கரூர் மேட்டரில் வந்து நடந்த உண்மைகளை பேசுகிறோம், விஜயனுடைய தவறுகளை சுட்டி காட்டுறோம். அப்பெல்லாம் சாதியவாதி ஆகலை. இங்கே மேல்பாதி கோயில் சம்பவம் குறித்து பேசுகிறோம். அங்கே ஒரு சேலம் பக்கத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை திரௌபதி அம்மன் கோயில் விடக்கூடாதுன்னு சொல்லி திமுக ஒன்றிய செயலாளர் பேசுகிறோம், அதை பற்றி பேசுகிறோம். சங்கரங்கோயிலில் ஒரு ஊருக்குள்ளே நாங்கள் ஊருக்கா ஊர் தடை போட்டிருக்கோம், உங்களுக்கு மிட்டாய் கடைன்னு சொல்லி ஒரு ஒரு பட்டியல் சமூக இளைஞனை பார்த்து பேசுகிறோம், அதை எடுத்து நம்ம பேசுகிறோம். இங்கே ஒரு நாற்காலி போடாமல் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் உட்கார வைக்கப்படுறாங்க, அதை எதிர்த்து கண்டித்து பேசுகிறோம். இப்படி தமிழ்நாடு முழுக்க எல்லா இந்த மாதிரியான எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் அத்தனையும் கண்டித்து பேசுகிறோம். வன்கொடுமை கொடுத்து தொடர்ச்சியாக பேசுகிறோம், தீண்டாமை கொடுமை கொடுத்து பேசுகிறோம். அப்படி அப்பமெல்லாம் சாதிவாதியாக தெரியாத saattai duraimurugan அண்ணன் திருமாவளவனை பேசினா மட்டும் எப்படி சாதிவாதி ஆகிறேன்? திருமாவளவனை நான் ஒரு சாதி தலைவராகவே சத்தியமாக பார்க்கல. அவர் ஒரு பொது தலைவராக நீங்கள் பார்க்க நினைப்பது போல தான் நான் பார்க்கிறேன். அவரை பேசினா மட்டும் சாதிவாதின்னு எப்படி சொல்றீங்க? இங்க சாதிக்கிடம் இல்லையே. ஒரு சம்பவம், அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி யாரா இருந்தாலும், அவர் தெலுங்கராகவோ கன்னடராகவோ இல்லை ஊப்பிக்காரராகவோ மாப்பிக்காரராகவோ இல்லை ஏன் அவர் இந்தோனேசியாக்காரராகவோ இருந்திருந்தாலும் கூட அந்த சம்பவத்தை நான் கண்டிச்சிருப்பேன். இப்போதும் அண்ணன் சீமானவர்களுக்கு அண்ணன் திருமா மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமில்ல? பட்டியல் சமூக மக்கள் படிப்பறிவு பெற்றதற்கு, பட்டியல் சமூக மக்கள் அரசியல் படுத்தப்பட்டதற்கு, பட்டியல் சமூக மக்கள் இன்னைக்கு பொது வழியில வந்து போராடுவதற்கு அண்ணன் திருமாவளவனுடைய பங்களிப்பு இருக்கிறது. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெட்டைமலை சீனிவாசனார், எம் சி ராஜா, என்று பல்வேறு தலைவர்கள் வழிநடத்தி கொண்டு வந்தார்களோ, இந்த காலகட்டத்தில் அண்ணன் திருமாவளவனுடைய பங்களிப்பு ஒரு சிறு துரும்ப கூட கிள்ளி போடலன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது, பண்ணியிருக்காரு. அவருடைய ரோல் பெரிய ரோல் இருக்கு. அதற்காக தமிழ் சமூகத்தில் ஒரு பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய மக்களை அரசியல் படுத்தியதற்கோ, இல்லை அவங்களை வந்து பொதுவெளிக்கு அழைச்சி வந்திருக்கோ, அவங்க போராடுவதற்கு ஒரு உரிமையை பெற்று தந்திருக்கோ அண்ணன் திருமாவளவனுடைய உழைப்பு இருக்கிறது. அவர் அரசியலாக பிழை செஞ்சிருக்கலாம், அரசியலாக தவறாக இருக்கலாம், நேரடியாக தமிழ் தேசியத்துக்கே எதிராக இருக்கலாம், ஏன் தலைவர் பிரபாகரனுக்கு ஒரு உண்மையாக கூட இல்லாமல் போயிருக்கலாம். ஆனாலும் அவர் அந்த சமூக மக்களை விழிப்புணர்வு அடைய செய்ததில், அவருக்கு போராடுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு போராடியதில் அவருடைய பங்கை தவிர்க்க முடியாது என்ற அடிப்படையில் அண்ணன் திருமாவளவன் இவர் என் தம்பியே இல்லை, இவர் வந்து ஒரு ஒரு கலை, இவர் ஆர்எஸ்எஸ், இவர் பிஜேபி, இவர் வந்து த நாம் நாம் தமிழ் கட்சி இல்லை, அது ஓம் தமிழ் கட்சி, அது சாதிய கட்சி, அது சனாதன கட்சி அப்படின்னு என்னதான் விமர்சனங்களை விசிகா தரப்பிலிருந்து வைத்தாலும் அண்ணன் சீமான் இதுவரைக்கும் விமர்சிக்காததுக்கான காரணம் தமிழ் சமூகத்தில் ஒரு பெரும் சமூக மக்களை விழிப்புணர்வு செஞ்சிருக்காரு. அவங்களுடைய வாழ்க்கையை மேலே உயர்த்தல ஒருபடி அவர் நின்றுருக்காரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு அந்த நன்றி கடன் அவர் ஒட்டுமொத்தமான தமிழனா பார்க்குறாரு. தமிழ் இனத்துல அவரும் ஒரு பங்களிப்பு செஞ்சிருக்காரு. அவர் அரசியலா திராவிடத்தோடு நிற்கலாம், திமுக நிற்கலாம், எங்கேயும் நிற்கலாம். ஆனாலும் அவரை நான் புறக்கணிக்க மாட்டேங்கிறதான் அண்ணன் சீமான் பெருந்தன்மையோடு எல்லா விவகாரத்திலையும் அண்ணன் திருமாவளவனை கையாளுவது. இதனாலேயே அவர் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா சம்பவத்தையும் வந்து மறைச்சிட்டு போயிடுவார், கடந்து போயிடுவார் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிற எல்லா உண்மையும் தெரியும். இருந்தாலும் அண்ணன் திருமா மீதான ஒரு பேரன்பில் இந்த நான் சொன்னது போலவே இந்த விவகாரத்தில் அண்ணன் திருமா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இருக்காருங்கிறதுனால அதை கடந்து போக தான் நினைக்கிறாரே ஒழிய, மீண்டும் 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 விசிகா தரப்பு ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளாம யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும், எதுக்காக அரசியல் பண்ணணும், எந்த அரசியலை முன்வைக்கணும் அப்படின்னு தெரியாம நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தூய்மை பணியாளர் விவகாரத்தில் அந்த தூய்மை பணியாளர் தெருவில் போராட விட்டான்ல, அவனைத்தான் விசிகாரங்க அடிச்சிருக்கணும் நியாயப்படி. இந்த அஜித்குமாருடைய வழக்கில் அஜித்குமாரை நாற்பத்தோரு உடலுள்ள தலையிலிருந்து கால் வரைக்கும் அடி அடிபட்டு அவனை கொடும் சித்திரவதை பண்ணாங்களே, அவங்கள ஏற்று நீங்கள் முறைச்சு நின்றுக்கணும், அவங்கள ஏற்று சண்டை போட்டுக்கணும் நீங்கள். அதே போல் மேல் பாதி கோவிலுக்குள்ளே யார் நம்மளை விடாமல் தடுக்கிறாங்களோ, யார் சீல் வைக்கிறாங்களோ அந்த சீலை உடைச்சு அந்த கோயிலுக்குள்ள அந்த மக்களை கூட்டு போய் அங்கே தான் நீங்கள் சண்டை செய்யணும், அங்கே தான் நீங்கள் களமாடணும். இப்படி தமிழ்நாடு முழுக்க தீண்டாமை கொடுமைகள் நடக்குது, ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. அந்த களத்தில் போய் நிற்க வேண்டிய சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ரெண்டு எல்லா தமிழ் சமூகத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டிய விசிகா சமூகங்களை பிரிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.